ரிஷபராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் உங்களுக்கு வந்து எப்படி இருக்க போகின்றது? முதல்ல இந்த செப்டம்பர் மாதமானது ரிஷபராசி அன்பர்களான உங்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதம்னு சொல்லலாம், உறுதியாக சொல்லலாம். ராசியாதிபதியாக இருக்கக்கூடியவர் போய் மூன்றாம் இடத்திற்கு போறார். மூன்றாம் இடம் மறைவிடம். ஆறு எட்டு பன்னிரெண்டு போல முழுமையான மறைவிடங்கள் இல்லைன்னு சொன்னாலும் அது வந்து அரை அசுபஸ்தானம், பாதி மறைவிடம் அந்த வரிசையில் வரும். ஆனால் அது வந்து சந்திரனுடைய வீடாக இருக்கின்றது. சந்திரன் நிலையாக ஒரு இடத்துல இருக்க மாட்டார். ரெண்டே கால் நாட்களுக்கு ஒரு முறை நகர்ந்து நகர்ந்து போயிட்டே இருப்பார். அப்போ சுக்கிரன் வந்து அந்த கடகராசியில் சஞ்சரிக்கிற காலத்தில் சந்திரன் அடுத்தடுத்தடுத்த வீடுகளுக்கு வந்துட்டே இருப்பார். அப்போது அந்த மூன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது வேலை செஞ்சிட்டே இருக்கும், இயங்கிக்கிட்டே இருக்கும். சந்திரன் வந்து அதை இயக்கிக் கொண்டே இருப்பார். வீடு கொடுத்த கிரகம் அப்படின்ற பெயர் பெயரில் வரிசையில். அதனால் நீங்கள் நிறைய முயற்சி செஞ்சுட்டே இருப்பீங்க, தொடர்ந்து வேலை பார்த்துட்டே இருப்பீங்க. நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியில் உடன் பிறந்த சகோதரர்களும் கூட பங்கெடுத்து கொள்வாங்க. குடும்ப நபர்கள் எல்லாரும் சேர்ந்து வீட்டில் ஒரு சுபகாரியம் பிளான் பண்ணலாம், கல்யாணம் பிளான் பண்ணலாம், வீடு கட்டுறது பிளான் பண்ணலாம். வீட்டை வந்து ஏற்கனவே கட்டி இருக்கீங்க, பழைய வீடாக இருக்குன்னு சொன்னால் புதுப்பிக்கிறது, அதில் இருக்கக்கூடிய குறைகளெல்லாம் சரி பண்ணுறது, இதை வந்து நீங்கள் பிளான் பண்ணலாம். எல்லாருமே சேர்ந்து அப்படியே இருப்பிடத்தை மாற்றுறது, வேறு ஒரு ஊருக்கு போகிறது, அதை பற்றி நீங்கள் பிளான் பண்ணலாம். எப்படின்னா, இந்த சுக்கிரன் மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்திற்கு வர்றார். நான்காம் இடத்துல தான் சூரியன் வந்து மாதம் தொடங்கும் போது இருக்கார். சூரியன் அங்கிருந்து ஐந்தாம் இடத்திற்கு வரக்கூடிய சமயத்தில் சுக்கிரன் அங்கே வந்துடுவார். நான்காம் இடத்துல நிலையாக கேது இருக்கார். அதனால அந்த இடமாற்றம்னு சொல்லக்கூடிய விஷயங்களுக்கான முயற்சியை நீங்கள் செய்யலாம். அது சுக்கிரன்றதுனால குடும்ப நபர்கள் எல்லாம் சேர்ந்து வீட்டை மாற்றுறது. இடமாற்றம்னு சொல்லும்போது ஒருத்தருக்கு தனியாக ஏற்படுமா, படிக்கிறதுக்காக போவாரா? தனியாக ஏற்படும் போது வேலைக்காக போவாரா, அல்லது வந்து குடும்பத்தோடு போவாரா அப்படின்னு சொல்லக்கூடியதெல்லாம் இருக்கு இல்லையா? இதில் இந்த செப்டம்பர் மாதத்தில் குடும்பத்தோடு வேறொரு வீட்டுக்கு போகக்கூடிய இடமாற்றம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அது சம்மந்தமாக நீங்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் பிளான் பண்ணலாம். எல்லாரும் சேர்ந்து ஒருமித்த கருத்தாக ஒரு முடிவை உங்களால் எடுக்க முடியும். அப்போது முயற்சி செய்து கொண்டே இருப்பீங்க. அந்த முயற்சி விடாமுயற்சியாக இருக்கும். அது வந்து சுபகாரியங்கள், வீடு சம்பந்தமான விஷயங்களாக இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு பலன் தரும். உடன் பிறந்தவர்களும் உங்களுக்கு உதவுவார்கள். ஏன்னா ராசியாதிபதி சுக்கிரன் போய் இருக்கிறதே சகோதர பாவம் தான். அப்போது நம்மளோட வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராரு சொன்னால் நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து அவங்களுக்கு தான் கொடுப்போம். அவங்கள கவனிப்போம். அவங்களுக்கு முதல்ல வந்து ஆகாரம் கொடுப்போம், சாப்பிட சொல்லுவோம். அதன் பிறகு தான் நம்ம சாப்பிட ஆரம்பிப்போம். அவங்களுக்கு படுக்கிறதுக்கு தேவையான வசதிகள்லாம் செய்து கொடுப்போம். அதன் பிறகு தான் நம்ம வந்து மிச்சம் இருக்கிற இடத்துல அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருப்போம்.